அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, today serial review for Gowri. Gowri சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகுதுன்னு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலாம் டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவை பிடிக்குமா, இல்லை கனகாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பனை பிடிக்குமா, இல்லை சத்யா டாக்டர் பிடிக்குமா, இல்லை டிஎஸ்பி நந்தினியை பிடிக்குமா, இல்லை கௌரி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை அசோக்கை பிடிக்குமான்ட்டு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இந்த வீணா போன வீணாவை ஆளை மாற்றி எடுத்த வீணாவோட கேரக்டர் எனக்கு பிடிக்கல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட கௌரி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமான நிகழ்வு நடந்திருக்குதுன்னா, இப்போ நம்மளோட கௌரி சீரியலில் அதாவது சிலை வந்து எப்படி வருதுங்கிற ஒரு விஷயத்தை தான் கொண்டு வந்துட்டுருக்குறாங்க. நம்மளோட துர்காவாக இருக்கிற கனகாவுக்கு, அதாவது கனகதுர்க்கை அம்மனுக்கு திடீர்னு அருள் வந்து விநாயகருக்கு வந்து 3 தபா 3 குடம் தண்ணி ஊற்றுங்க, சிலை இருக்கிற இடம் தெரியுன்ட்டு அருள் வந்து சொல்லும்போது நம்மளோட ஜமீன் ஆவுடையப்பன் அது என்ன உனக்கு மட்டும் சாமி வருது, நீ சொல்கிறதெல்லாம் பொய் வாக்குன்னு சொல்லிட்டு அப்படி சொல்லும்போது நம்மளோட அதாவது கனகதுர்க்கமின் நம்மனா இருக்கக்கூடிய கனகா வந்து என்ன சொன்னாங்கன்னா, உனக்கு வம்ச விருத்தி இல்லாமல் நான் உனக்கு சாபம் வச்சிருவேன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படி வந்து சாபம் வருமா இல்லை என்னன்ட்டு அடுத்தடுத்த சீரியலில் தான் பார்க்க முடியும். நம்மளோட டிஎஸ்பி நந்தினி இந்த பக்கம் ஒரு துர்கா இருக்கிறாங்க, அந்த பக்கம் ஒரு துர்கா இருக்கிறாங்க. அதுக்கு மேலே மேலதிகாரி ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ணிகிட்டு இருக்கிறாரு, இந்த கொலை வந்து இப்படியே கண்டினியூ ஆகுமா, இதில் நீங்கள் தடுப்பீங்களான்னு சொல்லிட்டு என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்த எபிசோடில் தான் நம்ம வெயிட் பண்ணணும். ரொம்ப நாளாக நம்ம வந்து serial review கொடுக்கல, என்ன காரணம்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.